அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசினருக்கு மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு இரண்டில் சூரியன் சனி, மூன்றாம் இடத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், ஆறாம் இடமாகிய பகை ரோகஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். பத்தில் கேது. ஆக தங்களுக்கு நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க முற்படுவர். கடன் சுமை அதிகரித்து கவலைகள் கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு குறையும். புதிய ஒப்பந்தங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். என்றாலும் அவற்றை செயல்படுத்த இயலாது. செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. சூரியனும் சனியும் சேர்ந்து இருப்பதால் தற்போது சனியினுடைய பவர் போய்விடுகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் பாக்கியஸ்தானமாக விளங்கும் சூரியனோடு இணைவதால் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இதுவரை தடைப்பட்ட தடங்கலான காரியங்கள் அனைத்தும் விறுவிறுவென நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக சீராக அமையும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டு புகழ் கிடைக்கும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கூடும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கர நிவர்த்தி ஆவதால் புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்மிக்க புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களில் சம்பாத்தியம் கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சி பெரியும். எந்நேரமும் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். ஆதாயம் தரும் தகவல்கள் வரலாம். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுத்த முயற்சி வெற்றியாகும். விலகி சென்ற சொந்தங்கள் திரும்பி வந்து தங்களுடன் இணைவர். உடல் நலம் சீராக மாற்று மருத்துவத்தை நாடுவேன். அடுத்து புதன் மீன ராசியில் இணைந்து சுக்கிரனுடன் உச்சமடைந்த சுக்கிரனுடன் இணைந்து நீச்ச பங்க ராஜ யோகம் அடைகிறார். ஆகவே தங்களுக்கு நீச்சபங்கம் அடைவதால் கல்யாண கனவுகள் நடைபெறும். இதுவரை மனதிற்கு பிடித்த வரன் அமையவில்லையே என்று ஏங்கிய பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் உண்டாகும். நண்பர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தானாக வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு தாராளமாக வெளிநாடு செல்லலாம். வெளிமாநிலங்களுக்கு சென்று படிக்கலாம். உத்தியோகத்தில் நல்ல சம்பள உயர்வு ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயரும். செல்வாக்கு, சொல்வாக்கு, ஐஸ்வர்யம் அனைத்தும் உயரும். செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். மாணவ மாணவிகளுக்கு தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். படிப்பில் சிறந்து விளங்குவர். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை. ராசிநாதன் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறார்கள். குரு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனுடன் இணைவதால் அவ்வளவு நல்லதல்ல. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீர் என வரும் மாற்றங்கள் மன கலக்கத்தை உருவாக்கலாம். சாதுரியமாக செயல் வேண்ட வேண்டும். ஒரு கடனை அணைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகலாம். சில காரியங்கள் தாமதமாக முடியலாம். வியாபாரத்தில் இணைந்திருக்கும் கூட்டாளிகளை தங்களை விட்டு விலக்க நேரிடலாம். சிலருக்கு வந்த வரன்கள் கை நழுவி போகலாம். ஆகவே சாதுரியமாக பேசுங்கள். மிக அன்பாக தாங்கள் இருக்க வேண்டும். கடனை அதிக கடன் வாங்க வேண்டாம். பிறருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். பிறருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். எப்பொழுதுமே தாங்கள் அன்பாக இருங்கள். மென்மையாக பேசுங்கள். யாரிடமும் பகை உணர்ச்சி வேண்டவே வேண்டாம். மற்றபடி கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஆதம்பாக்கத்தில் உள்ள Saint Thomas Mount railway station அருகில் உள்ள ஸ்ரீ நந்தீஸ்வரர் சிவனை வழிபடுங்கள். முடிந்தால் சிவன் நந்தீஸ்வரர், இல்லாவிட்டால் அகஸ்தீஸ்வரர் கோவில் பல்லாவரம் அருகில் உள்ள பொழிச்சலூரில் உள்ளது. சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.